அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொலி விருச்சக ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், வருகின்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறது. திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வரன் கோவிலில் அன்று தான் சனி பெயர்ச்சி விழா நடக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி மட்டுமே அவர்கள் அதை கடைப்பிடிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் சனி பெயர்ச்சி நாம் வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். உங்கள் ராசிக்கு, அதாவது விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் வருகிறார். உங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருகிறார். என்ன செய்வார் இந்த சனீஸ்வர பகவான் என்று ஆராய்ந்து பார்த்தால், உங்களுக்கு பூர்வீக சொத்துகளில் பிரச்சனைகள் இருந்தால் அல்லது பூர்வீகத்தில் வரவேண்டிய சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அது உங்களை வந்து சேரும். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அதை முடித்து கொடுப்பார். அதே நேரத்தில் குழந்தை தடை இருந்தால் அது நிவர்த்தி அடையும். குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணத்தை கைகூட வைப்பார். அதே போல் காதல் காதல் தொடர்பான விஷயங்களில் வெற்றி அடைய வைப்பார். ஏற்கனவே உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடன் பிரச்சனையை சரி செய்து கொடுப்பார். ஆபத்துகளோ விபத்துகளோ கண்டங்களையோ எதையும் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். கஷ்டங்கள் எதுவும் கொடுக்க மாட்டார். நஷ்டங்கள் எதுவும் கொடுக்க மாட்டார். ஆனால் சிறு சிறு தடைகளை கொடுக்கத்தான் செய்வார். தாமதங்களை கொடுக்கத்தான் செய்வார். சில சங்கடங்களை கொடுப்பார். அதை நீங்கள் தாங்கிக் கொள்ளும் அளவுக்குத்தான் இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் இன்று செய்ய வேண்டிய வேலையை நாளை செய்ய வைப்பார், அவ்வளோதான். நாளை செய்ய வேண்டிய வேலையை ஒரு நாள் தள்ளி செய்ய வைப்பார். அதுக்காக வேலை நடக்காமல் போகாது. ஒரு அதாவது ஒரு நேராக ஒரு கிலோமீட்டரில் சென்று அடைய வேண்டிய வேலையை இரண்டு கிலோமீட்டர் சென்று அடைய செய்வார், அவ்வளோதான். ஒரு ரவுண்டு போட வைப்பாரே தவிர உங்களை அவமானப்படுத்த மாட்டார், கஷ்டப்படுத்த மாட்டார், கண்ணீர் சிந்த விட மாட்டார். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பார். பூர்வீக சொத்து பூர்வீக பிரச்சனையை முடித்து வைப்பார். வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக வெற்றி அடையும். அங்காளி பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இடம் வாங்கும் பிரச்சனை நிவர்த்தி அடையும். புதிதாக வீடோ அல்லது சொத்தோ வாங்கும் அமைப்பை கொடுப்பார். அதே நேரங்களில் செய்யும் தொழிலில் ஒரு வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் உங்களுக்கு வருமானத்துக்கு வழி செய்து கொடுப்பார். நிறைய லாபத்தை கொடுப்பார். தொழிலை கொஞ்சமாக கொடுப்பார், லாபத்தை அதிகமாக கொடுப்பார். அதே போல் எல்லா ரூபங்களிலுமே உங்களுக்கு ஒரு நல்ல பேரை உருவாக்கி கொடுப்பார். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை கான்டாக்ட்ஸையும் உங்களுக்கு கொடுப்பார். விஐபி பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். விவிஐபி பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படி பெரிய மனிதர்கள் விஐபிகள் தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்வார். சங்கடமெல்லாம் தீர்த்து, கஷ்டங்கள்லாம் தீர்த்து உங்களை ஒரு நல் வழிப்படுத்தி பண்ணுவார். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குலதெய்வன் அருள் உங்களுக்கு நன்றாக கிடைக்கும். அதே நேரத்தில் செல்வம், செல்வாக்கு, பட்டங்கள், பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அனைத்து துன்பங்களிலிருந்தும் நீங்கள் முழுமையாக விடுதலை ஆகிக்கொள்ளலாம். குறிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபங்களில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து சேரும். அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபங்களில் ஒரு திடீர் செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். குறுகிய காலத்தில் நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு ரூபங்களில் உங்களை காப்பாற்றி விடுவார். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். படிப்பு, அரசியல், சினிமா என எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றிகரமாக இருப்போம். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி உங்களை காக்கும், காப்பாற்றும். உங்களை எந்த விதத்திலும் கெடுக்காது. நீங்கள் எங்கேயும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பரிகாரமும் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.